வணக்கம் நண்பர்களே. சென்ட்ரிங் வேலை மேலே கம்பியெலாம் முடிஞ்சிருச்சு. concrete போடுறதுக்கு முன்னாடி கீழே ஜாக்கி இதுக்கெல்லாம் வந்து பிரேசிங் கட்டுறது எப்படின்னு பாருங்கள். ப்ராப்பராக வந்து பிரேசிங்லாம் கட்டி அதுக்கப்புறம் தான் concrete போடுறது. எக்ஸ்ட்ரா ஜாக்கிலாம் எல்லா பீம் சப்போர்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா ஜாக்கிலாம் கொடுத்துருக்கு. பார்த்தீங்கனாலே தெரியும். உங்கள் சைட்டுக்கு இந்த மாதிரி ஒர்க் நடந்துருந்துச்சுன்னா ப்ராப்பராக வந்து எக்ஸ்ட்ரா ஜாக்கிலாம் கொடுங்க. எக்ஸ்ட்ரா ஜாக்கி கொடுத்துட்டு இந்த மாதிரி பிரேசிங் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்பேன் எந்த பொசிஷன் போட்டிருக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். ஓகே, மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.